Hi friends, good morning. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக வந்துட்டு குக் பண்ண போகிறேன். Cooking வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஏன் ஸ்பெஷல் Cooking பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, சென்னையிலேருந்து. அதுக்காக ஸ்பெஷலாக குக் பண்ண போகிறேன். அதுக்கு தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன், காடை எல்லாமே ரெடி பண்ண போகிறாங்க. மீன் வந்துட்டு என்ன மீன் பார்த்தீங்கன்னா, பேபி வஞ்சிர மீனும் காடை, ரெண்டு காடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்பா. அப்பாவுக்கு தான் சமைக்க போகிறேன். அப்பா வந்துட்டு மாமா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக ஃபங்க்ஷன் போனோம் இல்லையா, அதுக்காக வந்துட்டு அப்பா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் என்னோட தாய் மாமன் வீட்டு ஃபங்க்ஷன், மொய் தேவை, அது மொய் ஃப மொய் பிடிப்பாங்கள்ல அந்த ஃபங்க்ஷனு, பேராவூரணி. அதனால் வந்துட்டு அதுக்காக வந்திருக்காங்க அப்பா. அப்பா டூ டேஸு தான் லீவுக்கு வந்திருக்காங்க. அதனால் வந்துட்டு ஸ்பெஷலாக இன்றைக்கி சமையல் ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேபி வஞ்சிரம் மீனுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்துட்டு ஆஃப் கேஜி வந்து ஃபோர் ஹண்ட்ரடாக. அப்புறம் வந்துட்டு காடை ஒரு நூறுரூபாய்க்கு, மொத்தம் ஃபைவ் ஹண்ட்ரட், ஐ ஐநூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு அப்பாவுக்கு ஸ்பெஷலாக சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். அரிசி குட்டி இன்றைக்கி ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க தாத்தா வந்திருக்காங்கன்னு ஒரே சேட்டை, காலையிலேருந்து மேய்க்க முடியல, சரியான சேட்டை. ரெண்டு பேரும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க, அப்பாவும் அரிசி குட்டியும். நான் சாப்பாடு காலையிலே ரெடி பண்ணலான்ட்டு காலையிலே வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். எட்டு மணிக்கெலாம் வந்துட்டு அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம மீன் தான், மீன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் ஃப்ரை எல்லாம் பண்ணிக்கலான்ட்டு ரெடி பண்ணியாச்சு. காலையிலேயே ஒயிட் ரைஸ் எல்லாம் வச்சாச்சுங்க. அப்பா வாங்கிட்டு வரதுக்குள்ளே நான் எல்லாமே கட் பண்ணியெல்லாம் வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம், தேங்காய்லாம் அரைச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு த எண் சட்டியில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக வெந்தயம், சோம்பெல்லாம் போட்டு அதில் வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காயில் வந்துட்டு சின்ன சீரகம் சேர்த்து, சோம்பு, மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிப்பேன் பேஸ்ட்டாக. அதை ரெடியாக்கி வச்சாச்சு. தக்காளி மூணு தக்காளி அரைச்சி அதையும் சேர்த்து வெங்காயம் தக்காளியோட வதக்கிட்டு அதில் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கொதிக்க வச்சுட்டு அதில் மாங்காய் போட்டு கொதிக்க வச்சுருவாங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு மீன் போட்டு இறக்கி வச்சுருவேன். மீன் குழம்பு ரெடி ஆயிரும். நான் இப்படி தான் ரெடி பண்ணுவேன் மீன் குழம்புக்கு. அதுக்கப்புறம் மீன் வறுவலுக்கு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், மிளகு, சின்ன சீரகம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல் சேர்த்து எல்லாத்தையுமே அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி அதில் மீனில் மீனில் போ வறுக்கிற மீனில் சே பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஊற வச்சுருவேன் அப்படியே மீனை. அப்போ தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும் மீன். அது அது மாதிரி தான் நான் எப்பயுமே மீன் வறுப்பேன். மீன் வந்துட்டு அது மாதிரி இது பண்ணோன்னே இப்போ ஐஸ் மீன் போல் லைட்டாக உடஞ்சி உடஞ்சி இருந்தது. லைட்டாக தான் உடஞ்சிச்சு, ரொம்பலாம் உடையல. அப்புறம் வந்துட்டு மீன் வந்து வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு மீன். அதில் வந்து முள்ளே இல்லை, வஞ்சர மீன் மாதிரியே தான் இருந்தது. ஆனால் மு முள்ளே இல்லை. அரிசி குட்டிக்காக முள் இல்லாத மீன் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. காசு கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கியாச்சு. அப்புறம் ரெண்டு காடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் காடை சமைக்கிறேன், இது வரைக்கும் சமைச்சதே இல்லை. அது பார்த்திங்கன்னா குட்டியாக கோழி மாதிரி தான் இருந்துச்சு. அம்மாலாம் சமைச்சிருக்காங்க அப்போ மேரேஜுக்கு முன்னாடி, நான் பார்த்துருக்கேன். ஆனால் சாப்பிட்டதெல்லாம் கிடையாது, பிடிக்காது. மீன்லேயே ஒரு சில மீன் தான் நாங்களும் சாப்பிடுவோம். பிராய்லர் சிக்கன் சாப்பிடுவோம், வேறு எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. ஆனால் அரிசி குட்டிக்கு எல்லாமே கொடுத்து வளர்க்கணுங்கிறதுக்காக அப்பா வந்துட்டு காடை வாங்கிட்டு வந்தாங்க. அவனும் சாப்பிட்டான். அது வந்துட்டு எனக்கு எப்படி ரெடி பண்ணணும்னு தெரியல. அப்புறம் அப்பா சொன்னாங்க சிக்கன் மாதிரியே தான் செய்யணுன்ட்டு. அப்புறம் சிக்கன் மாதிரியே தான் செஞ்சேன். சிக்ஸ்டி ஃபைவு, கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சுட்டு அதை அப்படியே வறுத்து சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி எடுத்துட்டேன். சின்ன சின்ன பீஸாக ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சு. வெந்தோடனே சின்னதாக கோழி குஞ்சு மாதிரி இருந்துச்சு அது. அது அரிசி குட்டி வந்து குட்டி லெக் பீஸு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு அரிசுக்கு ஒரு காடை, அப்பாவுக்கு ஒரு காடை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ரெடி ஆயிடுச்சு எல்லாமே சாப்பாடு. குழம்பும் கொதிச்சிருச்சுங்க. அதில் வந்துட்டு மீனெல்லாம் போட்டு அப்படியே இறக்கி வச்சிருவேன். ரெண்டு கொதி வந்தது இறக்கி வச்சிருவேன். அப்போ தான் மீன் வந்து கரையாது. இல்லைன்னா ரொம்ப கொதிக்க வச்சோன்னா மீன் கரைஞ்சிரும், அப்படியே முள்ளாயிடும், அது வந்து வேஸ்ட் ஆயிரும் இல்லையா. அப்படியே இறக்கி வச்சுட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காடையும் வெந்துருச்சு. காடை வந்ததும் அதையும் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் எடுத்து வச்சேன். ஏன்னா வந்துட்டு எண்ணெயாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. மீன் குழம்பு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருந்துச்சு. நான் வந்துட்டு சமைக்கும்போது பார்த்து பார்த்து சமைப்பேன். நம்ம சமைக்கிறது வந்து டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னு மற்றவங்க சாப்பிட்றவங்க சொல்லணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அதனால் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக தான் சமைப்பேன். அதுக்கு வந்து என்னோடய சாப்பாடு தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நான் சமைக்கிறது. நான் மட்டும் நல்லா நல்லா சமைப்பேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு எல்லோரும் சொல்ல சொல்லவே நான் வந்துட்டு ரொம்ப நல்லாவே சமைப்பேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் வந்துட்டு ஃபைனலாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. அரிசி குட்டி வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, சாப்பாடு ரெடி ஆகிட்டா ரெடி ஆகிட்டான்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தாங்க இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. அரிசி குட்டி சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸ் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லே நான் லேட்டாக சாப்பிட்லான்ட்டு வந்துட்டு பிளானிங்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குழம்பு அப்பா டேஸ்ட் பண்ண சொன்னால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. குழம்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு பரிமாறி அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சாச்சு. ஏன்னா அரிசி குட்டிக்கு முள் எடுத்து சாப்பிட தெரியாது, அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு நான் அரிசி குட்டியை சாப்பிட வச்சேன். அப்பாவும் ஊட்டி விடுவாங்க, நானும் சாப்பிடுவேன். அவங்க அப்பாட்ட தான் சாப்பிடணுன்னு ஒரே சேட்டை. அப்பா தாத்தா விட்டுட்டும் தாத்தா தாத்தா விட்டுட்டுட்டும் அதுக்கு வந்துட்டு அப்படி தான் சேட்டை பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு நானே இப்போ கம்பல் பண்ணி நானே ஊட்டி விட்டேன். தாத்தாட்ட ஒரு வாய் என்னட்ட ஒரு வாயின்னு சொல்லி மாற்றி மாற்றி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. காடை வந்துட்டு நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சிக்கன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்பாவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரெண்டு பேருமே சாப்பிட்டாச்சு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு காடை பிடிக்கல, டேஸ்ட்டு பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்பா சாப்பிட சொல்லி ஒரே கம்பல் பண்ணாங்க, எல்லாத்தையுமே சாப்பிடணும் அப்போ தான் ஹெல்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிக்காதுன்னா பிடிக்காது தான், அது எவ்வளோ வற்புறுத்தினாலும் நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.